அடேங்கப்பா, ஒரு முறை சார்ஜ் போட்டா 3000 கிலோமீட்டரா? நம்பவே முடியலையே. என்னப்பா இது புதுக்கதை? இப்போ நம்ம ரோட்ல எலக்ட்ரிக் வண்டிங்க தான் ஜோர் போடுது. ஆனா ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, பேட்டரி சார்ஜ் நிக்கிற தூரமும் சார்ஜ் போட ஆகிற நேரமும் தான். பெட்ரோல் போட்ட மாதிரி டக்குன்னு சார்ஜ் போட முடியலையேன்னு புலம்பிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில தான் சீனாவுல ஹவாய்ன்னு ஒரு கம்பெனி ஒரு புது பேட்டரியை கண்டுபிடிச்சு காப்புரிமை வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் என்னன்னா, இந்த பேட்டரி ஒரு முறை சார்ஜ் போட்டா 3000 கிலோமீட்டர் போகுமாம். இப்போ இருக்கிற லித்தியம் அயான் பேட்டரியை விட பல மடங்கு பவர் அதிகமாம் இந்த சாலிட் ஸ்டேட் பேட்டரியில. இதை விட ஷாக் கொடுக்கிற விஷயம் என்னன்னா, இந்த பேட்டரி வெறும் 5 நிமிஷத்துல 0ல இருந்து 100% சார்ஜ் ஏறிடுமாம். இதுல nitrogen doped sulphide electrolyte use பண்ணியிருக்காங்களாம். ஒரு கிலோவாட் பேட்டரி தயாரிக்க 1,20,000 ரூபாய் செலவாகுமாம். ஆனா இது மார்க்கெட்டுக்கு வந்தா எலக்ட்ரிக் வாகன உலகத்துல ஒரு பெரிய புரட்சியே நடக்கும். இது Huawei கம்பெனிக்கு ஒரு பெரிய லாபத்தை தரும். ஒருவேளை அவங்க இந்த பேட்டரியை கம்மி விலைக்கு தயாரிச்சாங்கன்னா, எதிர்காலத்துல நாம எலக்ட்ரிக் வண்டி தயாரிக்க சீனா கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலைமை வந்துடுமோன்னு தோணுது. இது பத்தி உங்க கருத்து என்ன? நம்ம இந்தியாவும் இதுல இறங்கி புதுசு புதுசா கண்டுபிடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.